ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் PGTRB commerce and accountancy பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது சிஜிஎஸ்டினா என்ன, அதே மாதிரி எஸ்ஜிஎஸ்டினா என்ன, தமிழ் மீடியம் English மீடியம் ரெண்டுக்குமே நம்மக்கிட்ட வந்து மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷன் டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு நிறைய பேர் படிச்சுட்டு இருப்பீங்க. ஒரு சிலர் மட்டும் இன்னும் கால்பர் வரல, நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டிலே பண்ணிட்டு இருப்பீங்க. பட் ஸ்டில் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா வரக்கூடிய எக்ஸாமில் பாஸ் பண்ணி போஸ்டிங் வந்து வாங்கலாம். நீங்கள் படிக்காமல் இப்போ நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அப்புறமா படிக்க டைம் இருக்காது. ஓகேவா? ஸோ இதில் வந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். பட் வந்து நான் ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிட்டேன். இப்போ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, நல்லா படிக்கீங்க, சிலபஸை கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷன் அப்புறமா நம்ம நல்லா இன்னும் ஃபோக்கஸ்டாக படிக்கலாம். அதே மாதிரி படித்ததை ஒன்ஸ் ரிவைஸ் பண்ணலாம். சேம் டைம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணலாம். நம்ம இப்போவே படிக்கல அப்படின்னா ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷன் அப்புறமா ஒரு பயத்தோட நம்ம படிச்சிருவோமா படிக்க மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி இருந்துகிட்டு இருப்போம். சேம் டைம் வந்து எக்ஸாமுக்கான அந்த டைம் வந்து ரொம்ப கம்மியாக தான் கொடுப்பாங்க. ஸோ அந்த பர்டிகுலர் டைமில் நம்ம சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஓகே, ஸோ எனிவே பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா தைரியமாக வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். எல்லா மேஜருக்குமே வேகன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஷுவராக ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக அப்பாயின்மெண்ட் ஆயிடலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி காமர்ஸ் அண்ட் அக்கௌண்டன்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ப்ரீவியஸ் அதாவது ஓல்டு சிலபஸில் வந்து கிட்டத்தட்ட 19 20 யூனிட் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ நியூ சிலபஸில் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு 10 யூனிட் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இந்த 10 யூனிட்டுமே நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறணும். தெரிஞ்சால் மட்டும்தான் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் பர்ஃபெக்டான ஒரு டீச்சராக வந்து பணியில் அமரலாம். ஓகே, ஸோ நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது சிலபஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். ஸோ காமர்ஸை பொறுத்த மட்டும் நான் ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறேன். நம்ம ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு தேவையானது எல்லாமே தான் இந்த காமர்ஸ். ஓகேவா? ஸோ ஒரு பிஸ்னஸ், ஒரு ப்ராடக்ட் இருக்குது. அந்த ப்ராடக்டை நம்ம மார்க்கெட்டில் சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு நமக்கு மார்க்கெட்டிங் வேணும். அதுக்கப்புறமா அளவுக்கு அதிகமாக சேல்ஸ் ஆகுது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நிறைய விஷயங்களை வந்து பண்ண வேண்டியதாக இருக்கும். So tax, GST, income tax இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை பற்றி எல்லாமே ப்ராப்பராக படிக்கக்கூடியது தான் இந்த காமர்ஸ் அண்ட் அக்கௌண்டன்சி. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் சிலபஸை பார்க்கல அப்படின்னா தயவு செய்து சிலபஸை வந்து பாருங்க. சேம் டைம் நீங்கள் தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் சிலபஸை பாருங்க, English மீடியம்னா English மீடியம் சிலபஸ் பாருங்க. ஓகேவா? So Tamil medium and English medium ரெண்டுமே நம்முடைய டெஸ்ட் பேஜ் குரூப், அதே மாதிரி டெலிகிராம் குரூப்ல நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதில் யூனிட் 1, யூனிட் 2 இந்த மாதிரி நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் யூனிட் 1 பொறுத்த மட்டும் வணிக அமைப்பு மற்றும் மேலாண்மை, அதாவது பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன் அண்ட் மேனேஜ்மெண்ட். ரெண்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் marketing and human resource management, அதாவது சந்தைப்படுத்துதல் மற்றும் மனிதவள மேலாண்மை. அடுத்து மூணாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் வங்கி காப்பீடு, நிதி சந்தைகள் மற்றும் தணிக்கை. ஸோ இதை பொறுத்த மட்டும் banking, insurance and financial markets and auditing. அதாவது இந்த மூணு யூனிட்டுமே நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னா, நம்ம ஒரு ப்ராடக்ட்டை வந்து தயாரிக்கிறோம், அதை வந்து விற்பனைக்கு கொண்டு போகிறோம் அப்படின்னா மார்க்கெட்டிங் வந்து தேவை. மார்க்கெட்டிங்கில் நமக்கு அளவுக்கு அதிகமாக நமக்கு சேல்ஸ் ஆகுது அப்படின்னா கரெக்டாக வந்து ஆடிட்டிங் எல்லாமே பண்ணுற மாதிரி இருக்கும். இது மூணுமே வந்து உங்களுக்கு புரியும். ஓகேவா? அடுத்து நாலாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் வணிக சட்டம் மற்றும் நிறுவன சட்டம். ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் யூனிட் மூணு யூனிட்டை வந்து கவர் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா வந்து நம்ம பிஸ்னஸ் நல்லா க்ரோத் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா நம்ம இஷ்டத்துக்குலாம் வந்து எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அதுக்குன்னு சொல்லி ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ப்ரோட்டோகால்ஸ் இருக்கு, அதை வந்து ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். அதை சொல்லக்கூடியதான் யூனிட் 4. அடுத்து யூனிட் 5 பொறுத்த மட்டும் entrepreneur development and international business. So தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் சர்வதேச வணிகம். ஸோ நீங்களே திங்க் பண்ணி பாருங்க, நம்ம பிஸ்னஸ் ஒரு நல்ல லெவலுக்கு போயிருச்சு அப்படின்னா அடுத்த ஸ்டேஜ் என்னவோ அதுக்கு தான் நம்ம வந்து மூவ் பண்ணுவோம்.
Disconnected.
ஸோ அதுக்கு என்ன ப்ராசஸோ அதை சொல்லக்கூடியதான் யூனிட் 5. அடுத்து யூனிட் 6 பொறுத்த மட்டும் ஃபினான்சியல் அக்கௌண்டிங், அதாவது நிதி கணக்கியல். அடுத்து கார்பரேட் அக்கௌண்டிங், பெருநிறுவன கணக்கியல். அடுத்து யூனிட் 8 பொறுத்த மட்டும் காஸ்ட் அண்ட் மேனேஜ்மெண்ட் அக்கௌண்டிங், அதாவது செலவு மற்றும் மேலாண்மை கணக்கியல். அடுத்து யூனிட் 9 பொறுத்த மட்டும் நிதி மேலாண்மை மற்றும் வணிக புள்ளி விவரங்கள், அதாவது financial management and business statistics. அடுத்து 10வது யூனிட்டை பொறுத்த மட்டும் டேக்ஸ். ஓகேவா? ஸோ இது வந்து சிலபஸ். இந்த சிலபஸ்ல ஒவ்வொரு டாபிக் கீழேயுமே வந்து நிறைய சப் டாபிக் இருக்கும். இது எல்லாத்தையுமே நீங்கள் நல்லா ப்ராப்பராக படித்தா மட்டும்தான் ஒரு பர்ஃபெக்டான ஒரு காமர்ஸ் அண்ட் அக்கௌண்டன்சி டீச்சராக நீங்கள் பணியில் அமரலாம். ஓகே, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே இதை வந்து கம்பல்சரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். ஆனால் இதுக்கு முன்னக்கூட்டி நீங்கள் ஒரு சில விஷயங்கள் வந்து கட்டாயம் பண்ணுற மாதிரி இருக்கும். அது என்ன அப்படின்னா, அதாவது சிஜிஎஸ்டினா என்ன, அதே மாதிரி எஸ்ஜிஎஸ்டினா என்ன, அடுத்து யூடிஜிஎஸ்டினா என்ன, அதாவது யூடிஜிஎஸ்டினா என்ன, அடுத்து ஐஜிஎஸ்டினா என்ன அப்படிங்கிற மாதிரி இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை நீங்கள் நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ காமர்ஸ் அக்கௌண்டன்சி இந்த ரெண்டையுமே நம்ம பொறுத்த மட்டும் ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம அடிப்படையை நல்ல தகுதியாக படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து நம்மளால் இந்த சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். ஓகேவா? அப்போ ஜிசிஎஸ்டி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஜென்ரல் குட்ஸ் சர்வீஸ் டேக்ஸ். அதே மாதிரி எஸ்ஜிஎஸ்டி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா state goods and service tax. அடுத்து UTGST அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா Union Territory Goods and Service Tax. அதே மாதிரி IGST அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா Integrated Goods and Service Tax. இது வந்து பேசிக்கான அப்டேட்டு. ஸோ உங்களுக்கு பேசிக்கான அப்டேட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஜிஎஸ்டியை பற்றி நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க, ஓகேவா? இதுக்கப்புறமா நிறைய அப்ரிவேஷன் இருக்கு. இந்த அப்ரிவேஷன் எல்லாமே காமர்ஸ் அண்ட் எக்கனாமிக்ஸ்ல வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் சிஏஎஸ்ஏனா என்ன, அதே மாதிரி கேஒசினா என்ன, அடுத்து நெப்ட்னா என்ன, ஆர்டிஜிஎஸ்னா என்ன, அடுத்து ஐஎம்பிஎஸ்னா என்ன, யூபிஐனா என்ன, அடுத்து ஐஆர்டிஐனா என்ன, அடுத்து செபினா என்ன, இந்த மாதிரி எல்லாமே நீங்க படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வார்த்தை எல்லாமே நம்ம ஒரு நியூஸ் சேனல்லையோ இல்லைன்னா ஏதோ ஒரு இதுலையோ வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இதை பற்றி நமக்கு ஃபுல்லாக தெரியுமா அப்படின்னா தெரியக்கூடிய வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். யாராவது ஒரு சிலருக்கு மட்டும் தெரியக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த செபி அமைப்பு இருக்கு. இந்த செபி அமைப்பு எதுக்காக இருக்கு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சுச்சு அப்படின்னா ஓகே. ஆனா செபி இருக்குன்னு தெரியும், ஆனா அது என்ன பர்பஸ்க்காக இருக்குன்னு தெரியாது அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அதே மாதிரி இப்போ நம்ம எல்லாருமே வந்து ஜிபே, ஃபோன்பே, நெட் பேங்கிங் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து யூஸ் பண்றோம் இந்த ரீசெண்ட் டைம்ல. அப்போ யூபிஐனா என்ன, அது எப்படி வந்து இயங்கிட்டு இருக்கு, அதனுடைய பர்பஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி அதையுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இது போக ஐஎம்பிஎஸ்னா என்ன, அதே மாதிரி நெஃப்ட்னா என்ன, ஆர்டிஜிஎஸ்னா என்ன. இப்போ இதுக்கான அப்ரிவேஷன் பார்க்கும்போது சிஏஎஸ்ஏ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா current account and saving account. For example நீங்கள் நார்மலாக ஒரு பேங்க்ல போய் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா சேவிங் அக்கௌண்ட், அதுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் மந்த்துக்கு அப்புறமா வந்து நமக்கு வட்டி வந்து வர மாதிரி இருக்கும். ஆனால் கரண்ட் அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து எல்லாருக்கிட்டையுமே வந்து இருக்காது. ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஒரு ஷாப்பிங் மால் வச்சுருக்கவங்க, சின்ன சின்ன கடை வச்சிருக்கிறவங்க, இவங்க கிட்ட எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அக்கௌண்ட் வந்து இருக்கும். அப்போ கரண்ட் அக்கௌண்ட்னா என்ன, சேவிங் அக்கௌண்ட்னா என்ன, அதை பற்றி நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா கேஒய்சி. ஸோ கேஒசியை பொறுத்த மட்டும் நோ your customer. So நமக்கு ஏதாவது ஒன்று வேணும் அப்படின்னா அதுக்கான டீட்டெயில் எல்லாமே நம்ம வந்து என்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பேங்க்ல போய் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா பேன் கார்டு, ஆதார் கார்டு இது எல்லாமே கொடுத்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா வந்து அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கேஒசியை பற்றியுமே படிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறமா நெஃப்ட்டை பொறுத்த மட்டும் National Electronic Funds Transfer. So இதை பற்றியுமே நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நார்மலாக வந்து இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு காமர்ஸ் டீச்சர் எல்லாருமே வந்து தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா வந்து இருக்கு, ஓகேவா? நெஃப்ட். அடுத்து ஆர்டிஜிஎஸ் பொறுத்த மட்டும் ரியல் டைம் கிராஸ் செட்டில்மெண்ட், இதை பற்றியுமே நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து IMPS, so immediate payment service. நம்ம ஏதாவது ஒரு அமௌண்ட், பல்க் அமௌண்ட் நம்ம போடுறோம் அப்படின்னா இந்த ஐஎம்பிஎஸ் வச்சு நம்ம பேமெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். அப்போ இதை பற்றியுமே நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து யூபிஐ. ஸோ யூபிஐயை பொறுத்த மட்டும் யூனிஃபைடு பேமெண்ட் இன்டர்ஃபேஸ். ஸோ இதை பற்றி நம்ம படிக்கணும்.
அடுத்து IRDAI, அதாவது Insurance Regulatory and Development Authority of India, இதை பற்றி நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து செபி. செபியை பொறுத்த மட்டும் இப்போ ரீசெண்ட் டைமில் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் மேன் வந்து ஏதாவது ஒன்று பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த செபி அமைப்பு வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம நியூஸ் சேனலில் வந்து பார்த்துருப்போம். அப்போ செபினா என்ன? Securities and Exchange Board of India. இந்த அமைப்பு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கியமாக இந்த பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது அவங்கள வந்து ஹேண்டில் பண்ணாது, அவங்களுடைய டிரான்சாக்ஷன் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இது பண்ணுவாங்க, மானிட்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ இந்த செபி அமைப்பை பற்றியுமே நம்ம டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இது போக எம்எஸ்எம்இனா என்ன? ஸோ எம்எஸ்எம்இயை பொறுத்த மட்டும் மைக்ரோ ஸ்மால், அதே மாதிரி மீடியம் என்டர்பிரைசஸ், அதாவது இப்போ புதுசாக நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த எம்எஸ்எம்இ வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும், ரிஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறமா ஒரு சர்டிஃபிகேட் வந்து நம்ம வந்து வாங்கிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஒரு லோன் வந்து ப்ராசஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த எம்எஸ்எம்இ அந்த ஃபார்மை வச்சு நம்ம ப்ராசஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா NAFTA, அதாவது North American Free Trade Agreement, இதை பற்றி நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து EU, அதாவது யூரோப்பியன் யூனியன். அடுத்து சார்க் அமைப்புனா என்ன, ஆசியன் அமைப்புனா என்ன, பிரிக்ஸ் அமைப்புனா என்ன, அதே மாதிரி IMFனா என்ன, அதாவது IMF, அதாவது இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டு. அடுத்து IFC, international financial corporation. அடுத்து மைக்கா, அதாவது MIGA, மைக்கா. இதை பொறுத்த மட்டும் மல்டிலேட்டரல் இன்வெஸ்ட்மெண்ட் கேரண்டி ஏஜென்சி. அப்போ இவ்வளவு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து காமர்ஸ்ல வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கு. இது எல்லாமே எல்லாருக்குமே தெரியுமா அப்படின்னா மேக்சிமம் வந்து தெரிய வாய்ப்பு இல்லை. நானே சிலபஸை பார்த்துட்டு என்னெல்லாம் இருக்கு, என்னென்ன டாபிக் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மட்டும்தான் இவ்வளவு என்ன நம்ம வந்து கவர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நான் ரியலைஸ் பண்ணேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க காமர்ஸ் சிலபஸ் எடுத்து என்ன இருக்கோ அது எல்லாத்தையுமே ஃபர்ஸ்ட் நீங்க நல்லா ரீட் பண்ணுங்க. ரீட் பண்ணா மட்டும்தான் நம்ம எது படிக்கணும், எது படிக்கக்கூடாது, எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு நல்ல ஐடியா வந்து கிடைக்கும். அதனால இதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஓகேவா? ஆல்ரெடி நம்முடைய அகாடமியில் கூடிய காமர்ஸ் அண்ட் அக்கௌண்டன்சி டீச்சர்ஸ், அதாவது ரெண்டுமே ஒன்று தான். ஓகேவா? அப்படி இருக்கும்போது உங்களுக்கு தேவையான தமிழ் மீடியம் நோட்ஸ் மெட்டீரியல் எல்லாமே இனி வரக்கூடிய நாட்களில் கம்மிங் 27/1, அதாவது 27/1/2025 அன்னைய டேட்ல இருந்து +1 +2 ஸ்கூல் புக்கு, அதுக்கப்புறமா ஃபர்தராக உள்ள அப்டேட் எல்லாமே நாங்கள் கொடுப்போம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த டெஸ்ட் இந்த பேஜுக்கான பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா திரு கல்யாண் சுப்பிரமணிய ஐயர் பேஜ். ஓகேவா? ஸோ இந்த திரு கல்யாண் சுப்பிரமணிய ஐயர் அவர்கள் வந்து யார் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்க, உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே, ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் எப்படி பார்க்க போறோம் அப்படின்னா இந்த பேஜை வந்து எப்படி கொண்டு போக போறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் சிலபஸ் வைஸ், ரெண்டாவது சிலபஸ்ல உள்ள யூனிட் வைஸ், மூணாவது டாபிக் வைஸ் வந்து கொண்டு போகிற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறமா சிலபஸை தாண்டி உங்களை வந்து படிக்க வைக்க போறது கிடையாது. சிலபஸ்ல என்னென்ன டாபிக் இருக்கோ அது எல்லாத்தையுமே சேர்த்து படிக்க வைக்க போறது தான் நம்மளுடைய கடமை. ஓகே, அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க சும்மா கடமைக்கு படிக்காம நமக்கு இதுதான் லாஸ்ட் டார்கெட்டு, இதுதான் டார்கெட்டு அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியோட நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக இந்த எக்ஸாமை அச்சீவ் பண்ணலாம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க வேண்டியது சிலபஸ் வந்து பார்க்கணும். சிலபஸை பொறுத்த மட்டும் தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டுக்குமே நம்மக்கிட்ட வந்து மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் தரேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஜாயின் பண்ணுறதாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? செகண்ட் வந்து என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் பேசிக் என்னவோ அதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க ஒரு பிரைவேட் ஸ்கூல்லையோ கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒரு டெம்பரரி டீச்சராகவோ ஒர்க் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு காமர்ஸ் அண்ட் அக்கௌண்டன்சியை பத்தி ஒரு அப்டேட் வந்து இருக்கும். நீங்க நான் வந்து ஒர்க் பண்ணல, வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், இல்லைன்னா வேற ஒரு ஒர்க்ல வந்து இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு பேசிக் என்னவோ அது வந்து தெரியாம தான் இருக்கும். அதனால அதை வந்து நீங்க வந்து ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். +1 +2 காமர்ஸ் அண்ட் அக்கௌண்டன்சி ரெண்டையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா இப்போ new syllabus wise UG, PG, reference இந்த மூணையுமே நம்ம வந்து ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு உங்ககிட்ட மெட்டீரியல் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. மெட்டீரியல் இல்லை, எனக்கு வந்து தமிழ் மீடியம் English மீடியம் வேணும் அப்படின்னா நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணி new syllabus wise material and test page எல்லாமே நம்ம கான்டாக்ட் பண்ணுவோம். அதை நீங்க வந்து யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். ப்ராப்பரா வந்து யூஸ் பண்ணுங்க. ஓகேவா? அதே மாதிரி நம்ம டெஸ்ட் பேஜை பொறுத்த மட்டும் எப்படி கான்டாக்ட் பண்ணுவோம் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ யூனிட் 1ல வந்து பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன் அண்ட் மேனேஜ்மெண்ட் இருக்கு. இதுல ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னா பிஸ்னஸ், அதாவது பிஸ்னஸ் மீனிங் அண்ட் கேரக்டரிஸ், அதே மாதிரி டிவிஷன்ஸ் பிஸ்னஸ் இண்டஸ்ட்ரினா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அப்போ இதுல உள்ள மிக மிக முக்கியமான கொஸ்டின் எல்லாமே நம்ம வந்து கேட்குற மாதிரி இருக்கும். ஒரு யூனிட்ல ஒரு 10 டாபிக் இருக்கு. அந்த 10 டாபிக்கை நம்ம 3 3 டாப்பிக்காக பிரிக்கும். 3 3 டாப்பிக்காக பிரிக்கும் போது ஒரு 3 டெஸ்ட் கவர் ஆகுது. அந்த 3 டெஸ்ட்டுமே சேர்த்து அந்த யூனிட் ஃபுல்லாக ஒரு டெஸ்ட் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்படி படிக்கும்போது நமக்கு ஒரு யூனிட் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகும். அதே மாதிரி எதுவுமே வந்து நம்ம படிக்காம போக முடியாது. கரெக்டா? அப்போ இது வந்து ஒரு யூனிட் டெஸ்ட். அதே மாதிரி ஒரு மாடல் டெஸ்ட். மாடல் டெஸ்ட்னா என்ன? Major test, psychology test, current affair GK test, Tamil தகுதி தேர்வு டெஸ்ட்டு, கரண்ட் அஃபேர் ஜிகே, இது எல்லாம் சேர்த்து ஒரு மாடல் டெஸ்ட்டு. இதுக்கப்புறமா ஒரு ஃபுல் டெஸ்ட்டு. இந்த மெத்தடில் நம்ம படிக்கும்போது படித்ததை நம்ம ரிப்பீட்டடாக படிப்போம். சேம் டைம் வந்து நிறைய கிரிட்டிக்கல் கொஸ்டினை வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணுவோம். அந்த 3 வரை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ அப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுவோம். நமக்குள்ளேயே வந்து ஒரு தன்னம்பிக்கை வந்துடும். ஓகேவா? ஸோ இப்படி தான் வந்து நம்ம டெஸ்ட் பேஜ் வந்து கவர் ஆகும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி யூனிட் டெஸ்ட்னா என்ன, அதே மாதிரி ஃபுல் டெஸ்ட்னா என்ன, மாடல் டெஸ்ட்னா என்ன, இது எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். மேஜரை மட்டும் படித்து நம்ம வந்து பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்காதீங்க. மேஜரை மட்டும் படிக்கக்கூடாது. கல்வி உளவியல், பொது அறிவு, நடப்பு நிகழ்வுகள் இதையுமே நீ படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியுமே நம்ம வந்து ஹேண்டில் பண்ணுவோம். அதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு போக இப்போ வரக்கூடிய எக்ஸாமுக்கு தமிழ் தகுதி தேர்வு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு வந்து எடுப்பாங்க. அப்படி இல்லை நான் தமிழ் படிக்க மாட்டேன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வில் வந்து பாஸ் பண்ண முடியாது. நீங்கள் மெயின் பேப்பரில் 150க்கு 150 எடுத்தாலுமே உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுக்க மாட்டாங்க. ஸோ புரிஞ்சு அறிஞ்சி நடந்துக்கோங்க. ஓகேவா? ஸோ படிக்க வேண்டியது என்ன அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வுக்கு 6 to 12 வரைக்கும் உள்ள புக்கு, மேஜரை பொறுத்த மட்டும் அடிப்படை தகவலுக்கு +1 +2 காமர்ஸ் புக்கு, அதுக்கப்புறமா new syllabus wise UG PG reference. அதே மாதிரி எல்லாத்தையுமே போட்டு படிக்காம ஒரு டாபிக் இருக்கு அப்படின்னா அதை மட்டும் நீங்கள் வந்து படிங்க. சரியா? எல்லாத்தையுமே வந்து மானம் மடங்க வந்து படிக்க வேண்டாம். ஒரு டாபிக் இருக்குன்னா அந்த டாபிக்கை மட்டும் நீங்கள் எங்கெல்லாம் கவர் ஆகுதோ அதை மட்டும் படிச்சீங்க அப்படின்னாலே ஈஸியாக வந்து இந்த சிலபஸை கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக வரக்கூடிய 27/1/2025 முதல் இந்த காமர்ஸ் அக்கௌண்டன்சிக்கு நம்ம எல்லாமே ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் ப்ராப்பராக வந்து இதை வந்து ஹேண்டில் பண்ணணும். அதே மாதிரி உங்களுக்கு தேவையான OMR seat எல்லாமே நம்ம வந்து டெலிகிராம் குரூப்பில் போஸ்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. டெஸ்ட்டு அதே மாதிரி படிக்கிறது எல்லாமே உங்களோட கையில் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் படித்தா மட்டும் போதாது, படித்ததை டெஸ்ட் போட்டு பார்க்கணும். அப்படி போட்டு பார்த்தா மட்டும்தான் நம்மளால் ஈஸியாக எக்ஸாமில் அதிகமான மார்க் வந்து எடுக்க முடியும். ஓகே, ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் படிக்கவே இல்லை, கால்பர் வந்ததுக்கு அப்புறமா தான் படிப்பேன் அப்படின்னா இப்போவே உங்களால் படிக்க முடியல, கால்பர் வந்ததுக்கு அப்புறமா மட்டும் எப்படி படிப்பீங்க? ஸோ திங்க் பண்ணி பாருங்க. நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணணும், கவர்மெண்ட் ஸ்கூல்ல வேலை பார்க்கணும் அப்படின்னா இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பை புதுசாக படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் அவங்களுக்குமே ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி நம்மளுடைய டீச்சர்ஸ் வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுங்க. வேற யாருக்காவது commerce Tamil medium English medium material plus test page வேணும் அப்படின்னா நம்ம அகாடமியை யூஸ் பண்ணி படித்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். ஓகே, ஸோ நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி வரக்கூடிய நாட்களில் காமர்ஸ் ஒவ்வொரு யூனிட்டையுமே வந்து நம்ம எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ராட்டஜி வீடியோ போடுவோம். அது வேணும் அப்படின்னா நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.